மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு வரும் 26ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. முதற்கட்ட வாக்குப்பதிவு கடந்த 19ஆம் தேதி தமிழகம் உட்பட 21 மாநிலங்களில் உள்ள 102 நாடாளுமன்ற தொகுதிகளில் அமைதியாக நடந்து முடிந்தது. இதைத் தொடர்ந்து கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் இருக்கும் 89 தொகுதிகளில் வரும் வெள்ளிக்கிழமை இரண்டாவது கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இதில் மத்திய அமைச்சர்கள் ராஜீவ் சந்திரசேகர், கஜேந்திர சிங் ஷெகாவத், காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல்காந்தி உள்ளிட்டோர் களம் காண்கின்றனர். இந்த 102 நாடாளுமன்ற தொகுதிகளில் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவு பெறுவதால் அரசியல் கட்சித் தலைவர்கள், வேட்பாளர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மத்தியில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தபோது தமது ஊழலை மறைப்பதற்காக அக்கட்சி வன்முறைகளை கட்டவிழ்த்துவிட்டதாக பிரதமர் narendramodi விமர்சித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தின் மகாசாமுன் பகுதியில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் உரையாற்றிய அவர் இவ்வாறு கூறினார். காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் நாட்டின் வளர்ச்சி மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டதாக குறிப்பிட்டார். வளர்ச்சியும் காங்கிரஸ் கட்சியும் கைகோர்த்து செல்ல முடியாது என கூறிய பிரதமர் மோடி, அதற்கு பதிலாக வன்முறையும் ஊழலுமே உச்சத்தை எட்டும் எனவும் தெரிவித்தார். நாட்டிற்காக சோனியா காந்தி தனது தாலியை தியாகம் செய்ததாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி கூறியுள்ளார். பெங்களூருவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய அவர், தங்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தேசிய அளவிலான ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என உறுதிபட கூறினார். நாடு சுதந்திரம் அடைந்து 70 ஆண்டுகள் ஆன நிலையில் சுமார் 55 ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சி ஆட்சி செய்ததை குறிப்பிட்டார். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி காலத்தில் போர் வந்தபோது அவர் தமது வீட்டில் இருந்த தங்கத்தை நாட்டிற்காக வழங்கியதை நினைவு கூர்ந்த பிரியங்கா, முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் மனைவியும் தமது தாயுமான சோனியா காந்தி தனது தாலியையே நாட்டிற்காக தியாகம் செய்ததையும் சுட்டிக்காட்டினார். பிரதமர் narendramodi யின் உத்தரவாதம் எல்லைகளை கடந்து உலகளாவியது என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், கடந்த காலங்களில் இந்தியாவின் கொள்கைகள் மீது மக்களின் நம்பிக்கை மற்றும் வாக்கு வங்கியின் தாக்கம் இருந்ததாக கூறினார். பாஜக ஆட்சியில் நாட்டிற்கு முன்னுரிமை என்பதும் வசுதைவக குடும்பகமும் நாணயத்தின் இரு பக்கங்களாக கருதப்பட்டதாக குறிப்பிட்ட ஜெய்சங்கர், எதற்காகவும் நாட்டிற்கு முன்னுரிமை அளிப்பதில் ஒருபோதும் சமரசம் செய்து கொண்டதில்லை என்றும் கூறினார். உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதியின் கௌரிகஞ்ச் பகுதியில் உள்ள அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்தின் வெளியே ராபர்ட் வத்ராவின் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. ராபர்ட் வத்ரா பிரியங்கா காந்தியின் கணவர் ஆவார். காங்கிரசாரின் இந்நடவடிக்கை அக்கட்சியினரின் எதிர்பார்ப்பை வெளிப்படுத்துவதாக அமைந்திருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். ஆந்திர பிரதேசத்தின் விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அம்மாநில முதலமைச்சரும் YSR Congress கட்சியின் தலைவருமான ஜெகன்மோகன் ரெட்டி பரப்புரை மேற்கொண்டார். மாநில கல்வித்துறை அமைச்சர் போட்சா சத்யநாராயணா குறித்து அவர் பேசியது YSR Congress கட்சியினரை மகிழ்ச்சியடையச் செய்தது.
இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனமான DRDO மிக குறைந்த எடையிலான குண்டு துளைக்காத ஜாக்கெட்டை தயாரித்துள்ளது. இதனை மிகவும் அச்சுறுத்தல் உள்ள நேரத்தில் பயன்படுத்தலாம். இந்த ஜாக்கெட் சண்டிகரில் உள்ள ஆய்வகத்தில் வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டதாக மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரு நாட்டில் தீ விபத்தில் சிக்கிக் கொண்ட நபரை போலீசார் ஹெலிகாப்டர் உதவியுடன் பத்திரமாக மீட்ட காட்சிகள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளன. தலைநகர் லீமாவில் உள்ள ஒரு கட்டடத்தில் திடீரென தீ பற்றிக் கொண்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் துரிதமாக தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது அக்கட்டடத்திற்குள் ஒருவர் சிக்கிக் கொண்டிருப்பது தெரியவந்ததை அடுத்து போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. இதையடுத்து அங்கு வந்த போலீசார் ஹெலிகாப்டர் உதவியுடன் பற்றி எரிந்த கட்டடத்திற்குள் சிக்கிக் கொண்டவரை பத்திரமாக மீட்டனர். உடனடியாக அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தீ விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. பின்லாந்தில் நிலவிய திடீர் பனிப்பொழிவு மக்களை வியப்பில் ஆழ்த்தியது. பின்லாந்தில் பொதுவாக குளிர்காலங்களில் கடும் பனிப்பொழிவு ஏற்படுவது வழக்கம். ஆனால் அதற்கு மாறாக தற்போது திடீர் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. தலைநகர் எல்சின்கியின் பல பகுதிகளில் பனிப்பொழிவு காணப்படுகிறது. வீடுகள், வாகனங்கள் என அனைத்தும் பனிக்கட்டிகள் படர்ந்து வெள்ளை படலமாக மாறியுள்ளன. சுமார் 28 சென்டிமீட்டர் அளவுக்கு பதிவான பனிப்பொழிவு காரணமாக பல இடங்களில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்ட போதிலும் இந்த பனிப்பொழிவு குளிர்காலத்தை நினைவூட்டாமல் இல்லை.